ஏய், என்னடா பண்றீங்க அங்க வேலை செய்யாம?
ஏ தம்பி, வாயா. கத்திரி கிளம்பிட்டோம். ஆ, நம்ம வேலை செய்யணும். நீ ஏன் சொல்லிருக்க? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஓனர்.
அவன் கண்ண போறேன் எந்த சரியா?
நல்லா இருக்குமா இது?
நல்லா இருக்குமா? போட்டு பாருங்க. விறுவிறுப்பு, உற்சாகம், மைண்டா மாத்தி கொடுக்கும். எங்க ஏறுமோ ஏறிடுங்க. ஆமா.
அப்படிங்களா?
ஆமா.
நீங்க போட்டீங்களா? ஆ. ஆனா உதடு வெந்துடும், வீங்கிடும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
குடிய குடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
எவன் குடிக்கல? குடிச்சா செத்து போயிட சொல்றாங்க.
ஆமா.
எவன் குடிக்கல?
நல்லதுங்கிறீங்க. விடுங்க அப்ப.
உற்சாகம், புத்துணர்ச்சி.
ஓனர் தெரியாம டெய்லி போடுறான்.
புத்துணர்ச்சி. சரி.
என்னடா பண்றீங்க அங்க?
ஏய், ஏய், அந்த ஆளு வலு கத்துறாங்க.
ஏய், என்னடா?
ஐயா, ஒண்ணும் இல்லைங்க ஐயா. நாங்க வேலை செய்துட்டு இருக்கோம்.
ஏய், என்ன இது வாயில என்ன வைக்கிற?
அது
ஐயா, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை ஐயா.
என்னடா, என்ன போதைப் பொருளா?
இல்ல, இல்ல, இல்லைங்க ஐயா. வேலை கடுமையா போயிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும்
தொடவே மாட்டோம்.
ஏய், வாயில வச்சிருக்கீங்க, என்னடா இது?
இல்லைங்க ஐயா, நாங்க தொட கூட மாட்டோங்க ஐயா.
டேய், டேய், என்ன இது வாயில? டேய், என்ன இது?
ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
டேய், போதைப் பொருள் போல இருக்கு, ஹான்ஸ் போடுறியா?
ஐயோ, நாங்க தொட கூட மாட்டோங்க ஐயா.
டேய், வாயில வைக்கிறேன், நான் பார்க்கறேன், என்ன இது புற்றுநோய் வந்துருந்தா இது? உதடு உதடு. என்ன இது?
இது ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
காட்டுறா.
ஐயா, இது ஒண்ணும் இல்லைங்க ஐயா, நான் சொல்றேன் கேளுங்க ஐயா.
சும்மா காட்டுறா, காட்டுறா.
இந்தாங்க. இந்தா.
போதைப் பொருள் இது. நீ போறதுனால அவனை வர போட்டு வச்சு அவன் குடும்பம் அறிய புள்ளவன் கல்யாணம் பண்ணாத இருக்கிறான், அவன் குடும்பம் வீணாயிடுச்சு.
ஐயா, இதை நீங்க பழக்கப்படுத்தல, பழக்கப்படுத்தி பாருங்க.
டேய், எனக்கு புத்தி சொல்ல வேண்டிய அருகட்ட முண்டம். ஆ? இது வந்து வாயில புற்றுநோய் வந்துடும் பாரு, உதடெல்லாம் இப்படி பிரிச்சு வீங்கிடும், நீ சாப்பிட கூட முடியாது. செத்துட்டா அது உன் புள்ளைய பொண்டாட்டின்னு யார் பார்க்கறது? நீ கெடுக்கிறதுல அவனையும் கெடுக்கிற. ஆ? இதெல்லாம் செய்யக்கூடாது, சொல்றது புரியுதா? நான் சொல்றதை கேளு. போதைப் பொருள் எல்லாம் இந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. நாட்டில் எவ்வளோ பேர் இதுமாரி வீணாக போயிட்டு இருக்கிறான். நீ கெடுக்கிற, உனக்கு வயசாயிடுச்சுன்னு வச்சுக்க, அந்த பையன் அரிய பையன், சின்ன பையன், இன்னும் கல்யாணம் ஆகல. ஆ? அவனையும் கெடுத்து வீணாக்குற.
தெரியாம கொடுத்துட்டு, தெரியாம கொடுத்துட்டு.
இங்க பாரு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? நீ செஞ்சா அதுமாரி கரெக்டாக இருந்தேன்னா இங்கே வேலைக்கு வா, இல்லைன்னா வராத.
அண்ணா, உங்கள் பேச்சை கேட்டு நானும் கெட்டு போயிட பார்த்தேன் பார்த்தீங்களா?
இல்லப்பா.
ஆ?
ஐயா.
இது நல்லா இருக்கும், உற்சாகமாக இருக்கும், ஆர்வமாக இருக்கும்னு சொன்னீங்கன்ட்டு நானும் போட ஆரம்பித்தேன்.
அதை நினைச்சு பார்த்தா உண்மைதான், எத்தனை குடும்பம் பாழடையும்.
கண்டிப்பாண்ணா.
இது நம்மளை பத்தி இருந்தீங்க.
எத்தனை குடும்பம் தெரிஞ்சாக்க எல்லாமே நல்லா சிறப்பாக இருப்பாங்களாச்சே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நான் இனிமே போட மாட்டேண்ணா சார், மன்னிச்சிருங்க, நான் இனிமே போடவே மாட்டேன் சார்.
ஐயா.
ஆ, செய்யாத.
ஐயா, போட்ட உடனே என்ன ஆகுங்க ஐயா? அது
உனக்கு வேற ஏதாவது கேளு, நான் வாங்கி தரேன்.
சரி.
புள்ளைகளை படிக்க வைக்கணுமா?
எனக்கு புத்துன்னு சொன்னீங்க, அது எப்படி எனக்கு கண்ணத்துல வரும்?
ஆஹா, அந்த உதறு வைக்கிறேல்ல.
ஆமாங்க.
இதுலேருந்து அப்படியே அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஏய்.
காய வச்சு வளர்ந்து.
வேணாடா தம்பி.
தெரியுதா?
ஐயோ, சொல்ல பார்த்தா பயமா இருக்குடா. என் பிள்ளை குட்டி உங்க பிள்ளை என்ன ஆகுது?
அதை பயன்படுத்தக்கூடாது.
ஐயா, நாங்க
இங்க வாங்க. நீ படிச்சிருக்க தானே?
ஆமாம் சார்.
ஆ, உனக்கு அறிவு இல்லை? அவன் செய்கிறான்ட்டு அவன் கூட சேர்ந்து நீனும் ஹான்ஸ் போடுற. ஆ, புற்றுநோய் வரும்னு சொன்னானா இல்லையா?
இதுதான் சொன்னாங்க.
ஆ, புற்றுநோய் வந்து உதடுகளெல்லாம் வீங்கிடும், வாயை திறக்க முடியாமல் போயிடும்.
எல்லாம் உற்சாகமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ, உற்சாகம் இருக்கும். உற்சாகமும் மேலே போக வேண்டியதான். ஆ, உற்சாகம் அங்கே தான் போகணும், இங்கெல்லாம் உற்சாகம் இருக்காது. வாயெல்லாம் உதடு வீங்கி ரொம்ப பெருசு வந்துடும். ஆ, வீங்கிடுச்சுன்னா நீ எப்படி சாப்பிடு?
கண்ணெல்லாம் வெந்து.
ஆ, அந்த சைடு கண்ணெல்லாம் பாரு, குழி குழியாக இருக்கா, ரவுண்ட் ரவுண்டாக காயமாக இருக்கா? அரசாங்கமே வந்து விளம்பரப்படுத்துகிறாங்கல்ல, புயலை போட்டால், ஹான்ஸ் போட்டால் புற்றுநோய் வரும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அதை பார்த்து நீங்கள் திருந்தலைன்னா என்ன அர்த்தம்?
சரி சரி.
ஆ, இனிமேல்லாம் போடக்கூடாது.
போட மாட்டேன்.
போடாதீங்க.
ஐயா.
ஆ.
போட மாட்டேங்க ஐயா.
போடாதீங்க.
நாங்கள் மட்டும் இல்லை ஐயா, இந்த உலகத்துக்கு எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் சரி தான், பெரியவங்க சின்னவங்க வயசானவங்க தான் சரி தான், எங்களை போல போடாதீங்க.
ஆ.
ஐயா சொல்றது உண்மைதான். இதை போடுறதால புத்துணர்ச்சி மட்டும் இல்லை, புத்து வரும், வாயில புத்து துர்நாற்றம் அடிக்கும், மற்ற கிட்ட என்ன பேச முடியாது. ஏன் நம்ம மனைவியே நம்ம கிட்ட வந்து தொட மாட்டான். இதை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா பிள்ளை கிட்ட கூட நம்ம கீழே நிற்காது. ஐயா, தயவுசெய்து கேட்குறேன், இந்த ஆன்ஸ், இந்த பொடி, இது மற்ற எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லா விஷயத்தையும் தொலைச்சிட்டு குடும்பத்தை பாருங்க ஐயா.
நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் திமிரு தமிழன்டா. இப்போ நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டோம், ஆன்ஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்து மக்களாகிய நீங்களும் திருந்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.